மணல் கொள்ளையில கிட்டத்தட்ட இவங்க கொள்ளை அடிச்சது நாலாயிரத்தி முந்நூத்தி கோடிக்கு மேல ரெண்டுல இருபது லட்சம் டன் வந்து திருடி இருக்காங்க மணலை. அமலாக்கத்துறை வழக்கு எங்க இருக்குன்றதை கொஞ்சம் தேடி பாருங்க. அதை ஏன் விசாரிக்க மாட்டோம்? நீதிமன்றத்துல போய் தமிழக அரசு நிக்குது, தமிழகத்தை தலைகுனிய மாட்டேன் நீங்க சொல்லிட்டு அங்க போய் தலைகுனிஞ்சு ஏன் நிக்குது அப்படின்றத கேளுங்கன்றதை நிறைய இடத்துல போட்டு உடைச்சிருக்காப்புல. ஸோ டோட்டல் டேமேஜ் DMK வுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படிங்க ஃபேஸ் பண்ண போறீங்க? வெறும் காசை மட்டும் வச்சு எப்படி தெரியல. ஏன்னா பல இடங்களில் விஜய் நான் வந்து பேசும்போது இவங்க வந்து திருடர்கள், இவங்க கொள்ளையே கொள்கையே வந்து கொள்ளையடிக்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க சொன்னா நம்புவாங்களா மக்கள், இவங்க சொன்னா நம்புவாங்களான்னு கொஞ்சம் DMK புரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் வந்து விஜய் நான் ஒரு இடத்துல பேசுறாரு. அதுதான் அவர் பேச விட்டுறக்கூடாது, எங்கேயும் போக விட்டுறக்கூடாது, பல ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. அன்எக்ஸ்பெக்டட்லி இந்த ஒரு ஈவெண்ட்டை இந்த பக்கம் சேலத்து பக்கம் கையை காட்டிட்டு காஞ்சிபுரத்து பக்கம் வண்டியை விட்டுருக்காப்புல. எப்படி லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கையை போட்டு ஸ்ட்ரைட்டா வண்டியை விட்ட மாதிரி நேரா கொண்டு வந்து காஞ்சிபுரத்துல நின்னு இந்த ஈவெண்ட் நடத்தி முடிச்சிருக்காங்க.